ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி அறுபத்து ஏழு. ஓம் இச்சாமோக நிவர்த்தகாய நமக. ஆசைகளின் பின்னுள்ள மயக்கத்திலிருந்து விடுவிப்பவருக்கு நமஸ்காரம். ஆசையினால் கோபமும், கோபத்திலிருந்து மோகமும், மோகத்திலிருந்து புத்தி பேதளிப்பும், அதிலிருந்து புத்தி நாசம் ஏற்பட்டு அழிவும் ஏற்படுவதாக ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். இவ்வுலக நடப்புகளை கூர்ந்து கவனித்தால் ஆசையால் எத்தனை மனிதர்கள், குடும்பங்கள், ஏன் நாடு கூட அழிவதை காணலாம். பாபா தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு இந்த அபாயம் வந்துவிடாமல் பல விதங்களில் காப்பாற்றுகிறார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு சமயம் பக்தர் தாமோதர் ராசனேக்கு பம்பாய் பருத்தி மார்க்கெட்டில் முதலீடு செய்யும் யோசனை ஒரு தரகரிடமிருந்து வந்தது. அவரிடம் பெரும் தொகையான ஐம்பது அல்லது அறுபது ஆயிரம் ரூபாய் இருப்பதால் அவர் சுலபமாக பருத்தி வியாபாரத்தில் முதலீடு செய்து லட்சக்கணக்கில் மிக விரைவாகவே சம்பாதிக்கலாம் என்ற யோசனை. ராசனே பாபாவிடம் அனுமதி பெற்றுத்தர ஷியாமாவுக்கு கடிதம் எழுதினார். பாபா தாமியா ஆகாயத்தை பிடிப்பு பிடிக்க விரும்புகிறார். அவர் யோசனை மிகவும் தவறு. அவர் லட்சங்களை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் சொல்வது போல் எழுது. அவருடைய இப்போதைய நிலைமை நன்றாகவே இருக்கிறது. லட்சங்களை பற்றி யோசிக்க வேண்டாம் என என்று கூறிவிட்டார் பாபா. ஷியாமாவின் கடிதம் வந்தது. ராசனே மிக்க வருத்தத்துடன் பருத்தி வியாபாரத்தில் முதலீடு செய்யும் எண்ணத்தை கைவிட்டார். ஆனாலும் முடிவாக அல்ல. தாமே சீரடிக்கு சென்று பாபாவை நேரில் சந்தித்து கிடைக்கும் லாபத்தில் அவருக்கும் ஒரு பங்கு அளிப்பதாக கூறி அவரிடம் இருந்து அனுமதி பெற்று விடலாம் என்று எண்ணினார். பாபாவின் கால்களை பிடித்து கொண்டு தமது திட்டத்தை பற்றி நினைத்து கொண்டிருந்தார் ராசனே. பாபா உடனே அவரை நோக்கி, தாமியா, எனக்கு எதிலும் சம்பந்தமில்லை என கூறினார். அதாவது எந்த ஒரு வியாபாரத்திலும் விவகாரத்திலும் கூட்டாளியாக இருக்கப் போவதில்லை என பொருள். மற்றொரு சமயம் தானிய விபா வியாபாரத்தில் ஈடுபட விரும்பினார் தாமியா. பாபா, நீ ரூபாய்க்கு ஐந்து சேர் கொள்முதல் செய்து ரூபாய்க்கு ஏழு சேர் விற்க நேரிடும் என அவரை எச்சரித்தார். அவ்வாண்டும் பாபாவின் கூற்று பிரகாரம் நல்ல மழை, நல்ல விளைச்சல், தானியங்களின் விலை சரிந்து சேமித்து வைத்திருந்தவர்களுக்கு பெரும் நஷ்டமானது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.